எந்நாளும் நந்நாளே. அனைவருக்கும் அன்பின் வணக்கம். சமூகத்தின் பிரச்சனைகளை பாடுகிறவன் கவிஞன். சமூகத்திலே இருக்கக்கூடிய நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து இந்த மண்ணுக்கு வழங்கக்கூடியவன் தான் கவிஞனாக போற்றப்படுகிறார். அதிலும் மக்கள் பிரச்சனையை யார் பேசுகிறார்களோ அவர்கள் மக்கள் கவிஞராகவே மாறிவிடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் கவிஞராக விளங்கியவர் தான் பட்டுக்கோட்டை என்கிற பாட்டுக்கோட்டை. மாட்டு வண்டி போகாத ரோட்டுக்கெல்லாம் தன் பாட்டு வண்டியை அனுப்பி வைத்தவன் தான் இந்த பட்டுக்கோட்டை. சின்ன வயது மகன், சிரித்த முகம் பெற்ற மகன், அன்னே என்று சொன்னால் அதில் ஒரு சுவை இருக்கும். விழுதுவிட வந்த மகன் விழுந்து விட்டான் சாவினிலே. தன்னுயிரை தருவதனால் தங்க மகன் பிழைப்பான் என்றால் என்னுயிரை தருகிறேன் எங்கே அந்த மகா கவிஞன் என்று கவியரசு கண்ணதாசனால் போற்றப்பட்ட ஒரு கவிஞர் தான் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். எவ்வளவு பெரிய ஏற்றத்தை பெற்றிருக்கிறார். சமகால கவிஞன் இறந்து போகிறான். தன்னுடைய வாழ்க்கையிலே குறைவான நாட்கள் தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். பதினேழு தொழில்களை செய்திருக்கிறார். கெண்டை குஞ்சை பார்க்கிறார். கெண்டை குஞ்சை பார்த்தவுடன் கவிதை பிறக்கிறது. கெண்டை குஞ்சே கெண்டை குஞ்சே ஓடிப்போய் கெண்டை குஞ்சே, தூண்டில்காரன் வரும் நேரமாச்சு, ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சே. ஒரு அழகான வார்த்தை. வயல்வெளியிலே கெண்டை மீன்கள் துள்ளி கொண்டிருக்கிறது. தூண்டில்காரன் வருகிற நேரமாச்சு, ரொம்ப துள்ளி குதிக்காதே என்று சொல்லுகிறார். நண்டை பார்த்து புரட்சி நன்று என்று சொல்லுகிறார். வயல்வெளிகளிலே வரப்பின் வழியாக தண்ணீரை தர மறுக்கின்ற செல்வந்தர்கள் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அங்கே ஒரு நண்டு துளை போட்டு கொண்டிருக்கிறதாம். அந்த நண்டை பார்த்து சொன்னார், மேலே இருப்பவன் தரமாட்டான், ஆனால் இந்த நண்டு ஓட்டை போட்டு அதன் வழியாக தண்ணீரை கசிய வைத்து ஏழை வாழ்க்கையை புரட்சியாக மாற்றுகிற புரட்சி நண்டு என்று சொல்வார். அப்படி செங்கோடி மீது மிகுந்த மதிப்பு வைத்தவர். ஒரு நாள் சாலையிலே பணி நடக்கிறது, சிகப்பு கொடி குத்தி வைத்திருக்கிறார்கள். பட்டுக்கோட்டை நடந்து வருகிறார். வருகிற பொழுது கூட வந்த நண்பர் சொன்னார், என்ன பட்டுக்கோட்டை, உங்கள் கொடி வீதிக்கு வந்து விட்டது, தரைக்கு வந்து விட்டது. உடனே பட்டுக்கோட்டை சொன்னான், எங்கெல்லாம் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ அந்த ஏற்றத்தாழ்வை மாற்றுவதுதான் எங்களது செங்கொடி என்று சொன்னார். தெருவில் நடக்கிற பொழுது செருப்பினுடைய அந்த வார் அருந்து விட்டது. உடனே சொல்லுகிறார், உறுப்பருந்து போகினும் உள்ளம் கலங்கேன், இந்த செருப்பு அருந்ததற்காக நான் சிந்தை கலங்கப் போகிறேன். நெருப்பாற்றில் விழ குதித்த பிறகு கொதிக்கிற தார் எனக்கு குளிர் நீர் என்று சொல்வார். அப்படி துன்பத்தினூடே பயணித்த பட்டுக்கோட்டை அவர்கள் சமூக புரட்சிக்கான பாடல்களை எல்லாம் தந்து நம்மை நெறிப்படுத்தி இருக்கிறார். அதுதான் அவர் மக்கள் கவிஞர் என்கிற பட்டத்தை பெற முடிந்தது. ஒரு பாடல் அவருக்கு வருகிறது.
அந்த பாடலிலே முத்தம் என்கிற சொல்லை வைத்து எழுத வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பட்டுக்கோட்டை சொல்லுகிறார், இந்த வார்த்தையை பயன்படுத்தி தமிழகத்து ரசிகர்களை நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை என்று சொல்லுகிறார். இருந்தாலும் அவர் பாட்டை எழுதினார். எழுதுகிற பொழுது எப்படி எழுதினார்? கன்னத்தில் ஒன்னே ஒன்று கடனாக தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நீ வாடா என்று கன்னத்தில் ஒன்னே ஒன்று கடனாக முத்தத்தை கொடு என்கிற அந்த அர்த்தத்திலே கடனாக தாடா என்று கேட்பது போல அந்த முத்தத்தை எழுதினார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கவிஞர்கள் முத்தம் தர ஏத்த இடம், முகத்திலே எந்த இடம் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறவர்கள் மத்தியிலே முத்தம் என்கிற வார்த்தையே தமிழக ரசிகர்கள் கொச்சைப்படுத்திவிடக் கூடாது என்று சொல்லி கன்னத்தில் ஒன்னே ஒன்று கடனாகத்தாடா என்று சொன்ன மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை நம்மோடு என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆபாச வார்த்தைகளை தவிர்த்து அழகு தமிழால் பாடல்களை சூட்டிய பட்டுக்கோட்டையை நினைக்கின்ற என்னாலும் நன்னாளாய் வாய்த்திருக்கும். நன்றி, வணக்கம்.